வாசியோகம், குண்டலினி தியானம்ங்கிறது மக்கள் மத்தியில் தேடுபொருளாக இருக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு யோக முறைகள். பட் நாம் அதுக்கு சம்மந்தம் இல்லாத பேரை சொல்கிறீங்க சொல்கிறதாகவும், அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், அங்கே கொடுக்குற அதே தீட்சையை நீங்களும் கொடுப்பீங்களா, இங்கே இருக்கிற தீட்சைக்கு என்ன வித்தியாசம்னு கேட்க வர்றீங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாசி, குண்டலினி, தியானம் இந்த மாதிரி உபதேசங்களை எல்லாம் உபதேசம் கொடுக்கவும் முடியாது, உபதேசம் வாங்கவும் முடியாது. அது ஒரு ஒரு இடத்திலிருந்து உணர்வாக கடத்த வேண்டிய ஒன்று, உணர முடிந்த ஒன்று. நான் மெடிடேஷன் செய்கிறேன், அந்த வார்த்தை தப்பு. நான் வாசி குண்டலினி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிற வார்த்தை தப்பு. ஏன்னா அதை செய்ய முடியாது, அதை உள்ளுக்குள்ளார உணர மட்டும்தான் முடியும். அதை ஏற்கனவே உணர்ந்த ஒருத்தர் உணர்வாக மட்டும்தான் கடத்த முடியும். இப்படி உட்காருங்க, இப்படி கவனிங்கிற வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தவே முடியாது. இப்போ இதை மக்கள்கிட்ட சொன்னால் எடுத்துக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா எதை உண்மைன்னு சொல்ல வர்றோமோ அதை எப்பயுமே அவங்க கான்ட்ரவர்சியாக அதை மாறி மாற்றி யோசிக்கிறது வழக்கமாயிருச்சு. ஆன்லைனில் நேர பார்த்தாலே வந்து ஒருத்தரோட குவாலிட்டி என்ன, அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணாங்க, அவங்களோட குணங்கள் என்ன, எதுவுமே தெரியாமல் ஒரே சிட்டிங்கில் வாசி யோகங்கிறத கற்பனையே பண்ண முடியல. அப்போ நம்ம வாசி யோகத்தை இப்படி ஒரே டேக்கில் இந்த மாதிரி தீட்சையெல்லாம் வாங்கிட முடியுமான்னு கேட்டால், முதல்ல தீட்சைனா என்னன்னு தெரியணும்.